அன்றும் தளபதி, இன்றும் தளபதி, என்றும் தளபதி.
அரசியலுக்கு வந்த எத்தனையோ பேர் வந்து நீட்டை ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லிட்டு நாங்க கொடுத்த லெட்டர்ஸை ஒழிச்சு மட்டும்தான் வச்சாங்க.
இப்போ ஆட்சிக்கு வந்தோடனே நாங்கள் நீட்டெல்லாம் விளக்கிடுவோம்னு சொன்னவங்க, அந்த ரகசியத்தை நாங்கள் எங்கள் கைகளுக்குள்ளே வச்சிருக்கோம்னு சொன்னவங்கெல்லாம் ரகசியமாகவே இன்னும் இருக்காங்க.
My dear young leaders and parents, அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, நீட்டு மட்டும்தான் உலகமா?
நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இளைய சமுதாயம் நல்லா இருக்கணும், குறிப்பா போதைங்கிற பாதையை வேரோட அழிக்கணும்.
வண்டி வண்டியா கொண்டாந்து கொட்ட போறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான். என்ன பண்ண போறீங்க?
நீட்டு நோட்டு வேண்டாம். 2026 தமிழக வெற்றி கழகம் எங்க தளபதி விஜய் அண்ணனுக்கு தான்.
நீங்க தேர்ந்தெடுத்த பாதையோ கரடு முரடாக இருந்தாலும் நிச்சயம் வென்று விடுவீர்கள். மக்களின் பேராதரவோடு நீங்கள் ஜெயித்து கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் வளரும் வரை அல்ல, உங்களை வெறுத்தவர்கள் உங்களை வாழ்த்தும் வரை.
பார்க்குறோம் சார். எங்களோட சேப்பாக்கம் தொகுதிக்கு நீங்கள் கண்டிப்பாக அங்கே போட்டியிடணும். நாங்கள் மனசார எல்லாரும் வேண்டிக்கிறோம் சார்.
கண்டிப்பாக என்னோட ஓட்டு உங்களுக்கு தான், என்னை சார்ந்தவங்க ஓட்டு எல்லாமே உங்களுக்கு தான். ஸோ அந்த நம்பிக்கையில் ஓட்டு போடுறோம். நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
விமனா அண்ட் ஒரு ரெக்வெஸ்ட் என்னன்னா, I know இப்போ நாங்கள் வெளியில் போகும்போது நைட்லேயோ we don't feel secure. நாங்கள் போகும்போது ஒரு பயத்தோடயே போக வேண்டியதாக இருக்குது, பயத்தோடயே வர வேண்டியதாக இருக்குது. But I know in 2026 when you become the CM, கண்டிப்பாக நாங்கள் சேஃபாக போயிட்டு செக்யூராக வருவோம்னு எனக்கு நல்லா.
நம்ம அண்ணனுக்காக அந்த கனவு நிறைவேறிச்சுன்னா ஒவ்வொரு மகளிரோட நிலைமையும் மாறும், நம்ம குழந்தைகளும் முன்னேறுவாங்க. உங்களை தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
எல்லாரும் வந்து காசுக்காண்டி இல்லை, அன்பால் சேர்ந்த கூட்டம். அவங்களோட இன்னைக்கு நாங்களும் சேர்றோன்னா.
அண்ணா, நீங்க சொல்றதா உங்களுக்கு சொல்றேன், கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும்.
வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க, அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்ய சொல்லுங்க. ஜனநாயக கடமையை சரியாக செய்யறதுன்னா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது, சாதாரணமான விஷயம்தான். நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க. அவ்வளோதான், as simple as that. அதுதான் அந்த கடமை.
கப்பு முக்கியம் பிகிலே.